எனக்கு தான் தெரியும் அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். அந்த 4 முனை ரோட்லேருந்து என் வீட்டுக்கு சபை வழியாக தான் போதும். அவர் வினோத்துக்கு அவருக்கு தெரியும். அந்த வழியாக தான் நான் போயிட்டு வந்துட்டு போவோம் நாளைக்கு 10 தடவை. அங்கே என்ன நடக்கிறது, அங்கே என்னன்னு எனக்கு தான் தெரியும். நான் 5 நிமிஷத்தில் பேசணும்னா எப்படி பேசி முடிக்க முடியும் சொல்லுங்க? இப்போ அவர் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கை நடைமுறைப்படுத்த வேண்டியது யார்? அதை கொஞ்சம் பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. இது போலதான் வந்து அங்கே இருக்கிற பூசகரை வெளியேற்று வழக்கு போட்டு ஒருத்தர் வழக்கில் வெற்றி பெற்று வந்தார். அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை அறிந்து அந்த பூசகரை வெளியேற்றது இந்த பாரிவரம் கிராம மக்கள். நாங்கள் தான் வெளியேற்றினோம், நாங்கள் தான் வெளியேற்றினோம். அவர் சொன்னார், அந்த குழியுள்ள இறங்கி போராடினார். அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதுக்குள்ள ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அவருக்கு தெரியும் அந்த அம்மன் கோயில், ஏன்னா அவர் அங்கே வந்திருக்கார். அந்த அம்மன் கோயிலில் தான் வள்ளலார் உட்கார்ந்து என் கிராம முன்னோர்களை அழைத்து இடம் கேட்டதாக வரலாறு, இடம் கேட்டதாக வரலாறு. அந்த அம்மன் கோயிலில் உட்கார்ந்து வாருங்கள் எல்லாரும் இந்த கிராம மக்களை அழைத்து இவருடைய கொள்கையை சொல்லி, இவருடைய கருத்துக்களை சொல்லி, அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு 19ஆம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட 106 ஏக்கர் இடத்தை இனாமாக சொந்த செலவில் கிராமத்துக்கு கிரயம் செய்து கொடுத்த கிராம முன்னோர்கள். அந்த இடத்தில் இந்த மக்களை கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நாங்கள் அங்கு நின்று திரட்டி இது சம்பந்தமாக அந்த மக்களிடம் பேசி கிட்டத்தட்ட 200 பேரை ஒன்று திரட்டி அந்த குழியில் இறங்கி போராட்டம் செய்தோம். அந்த குழியில் இறங்கி போராடியதுக்கு அப்புறம் தான் இந்த வள்ளலார் சர்வதேச மையத்தினுடைய வழக்கினுடைய திசையை எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்தது. அதில் 163 பேர் மேல் வழக்கு, அதில் 20 நபர்கள் மீது பிணையில் வர முடியாத வழக்கு. அந்த 20 நபர்களில் நானும் ஒருவர். இப்போ நான் முன்ஜாமீன் இருக்கிறேன், முன்ஜாமீன் இருக்கிறேன். முதல் முதலில் வள்ளலார் சர்வதேச மையம் என்று, அதாவது இப்ப இருக்க தமிழக முதல்வர் அந்த 4 முனை ரோட்டில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அப்போது அறிவிக்கிறார், நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த வள்ளலாருடைய கருத்துக்கள் உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும் என்றால் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அதை செயல்படுத்தினார். எங்களை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் கருத்துக்கள் உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும். அது எந்த வித மாற்று கருத்தும் எங்களுக்கும் கிடையாது, கிராம மக்களுக்கும் கிடையாது, உங்களுக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் அந்த வள்ளலார் சர்வதேச மையம் அமையக்கூடிய இடம்தான் பிரச்சனை, இடம்தான் பிரச்சனை. அதை அறிவிப்பை தொடர்ந்து முதல் முதலில் அந்த மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அதான் முதல் கூட்டம் கடலூரில் நடந்தது. அந்த கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். அப்பொழுதே சொன்னேன், அதில் என்னென்ன கட்டுமான பணிகள் நீங்கள் செய்ய போகிறீங்க, என்னென்ன பண்ண போறீங்க நீங்க கிராம மக்களை அழைத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்தை தாண்டி தான் கிராமத்துக்குள் போக வேண்டும். எங்கள் கிராமத்தில் போகும்போது அதில் ஏதாவது தடை ஏற்பட்டால், எங்களுடைய போக்குவரத்து பாதிக்கப்பட்டால் என் கிராம மக்கள் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த மாவட்ட ஆட்சியர் தலைவரும் அப்பொழுதே நான் முறையிட்டேன். இரண்டாவது என்ன ஒரு கருத்து சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, வள்ளலாருடைய கருத்துக்கள் உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும். வள்ளலாருடைய உண்மையான கருத்து என்ன? புலால் மறுப்பில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாமிச கடைகள் இருக்கிறது, டாஸ்மாக் கடைகள் இருக்கிறது. முதலில் இந்த கடையை அகற்றுங்கள், அப்பொழுது வள்ளலார் சர்வதேச மையத்தை நீங்கள் அமையுங்கள் என்று அந்த முதல் கோரிக்கையை அன்றைய மாவட்ட ஆட்சியர் நான் சொன்னேன். அதிலிருந்து அடுத்த கூட்டத்திலிருந்து என்னை கூப்பிடுகிறேன், அடுத்த கூட்டத்திலிருந்து கூப்பிடுகிறேன். இது கிராமத்தில் எல்லா இடத்துலையும் அரசியல், ஒரு ஆளுங்கட்சியில் இருப்போம், ஒரு எதிர்கட்சியில் இருப்பான், இது அரசியல் நிலைப்பாடு. ஆனால் இந்த மக்களை திரட்டி போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் அன்று இரவே அந்த மக்களை அப்படியே ஸ்பிளிட் பண்ணி விட்டாங்க. எல்லாருக்கும் முந்திரி கொண்ட உடைக்கிற விஷயம் தான் சொல்லி இந்த மக்களை அப்படியே பிரிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய அரசியல், இவரு வந்தார், இவர் ஒரு பிஜேபி, இவர் பிஜேபி சார்ந்த நண்பர்களை கூட்டம் அங்கே வருவார், நாம் தமிழர் கட்சிக்கார சார்ந்து வருவாங்க, பாமக சார்ந்த இது வந்து அப்படியே அரசியல் களமாக அது மாறிவிட்டது. அரசியல் களமாக மாறிவிட்டது. உண்மையான சன்மார்க்க அன்பர்கள் முன்வர இல்லாத காரணத்தால் அந்த திட்டம் இன்னும் அதை கிடப்பில் கிடக்க ஏன் நடைமுறை நடத்த பிடிக்கிறார்கள் என்றால் சன்மார்க்க அன்பர்கள் முழு மனதுடன் இன்று வரை வரவில்லை. இவர் சொன்னார் சாதி ஜானகி இங்க இருக்கிற 100 பேர் தான், 1000 பேர் வெளியே இருக்கணும். ஏன் 1000 பேர் வெளியே இருக்க, எதுக்காக இருக்கணும்னு கேட்கிறார். 1000 பேர் எதுக்கு வெளியே இருக்கணும்? வள்ளலார் சர்வதேச மையம் உங்க அண்ணன் சத்யநாராயண பகுதியில் வரக்கூடாது என்றால் நான் எதுக்கு அங்கிருந்து 200 கிலோமீட்டர் வரேன்? என்ன இருக்கு? என்ன என்ன பேர் சொல்லி தனியாக அனுப்பிச்சாங்களா? கிடையவே கிடையாது. கருத்து வள்ளலார் கருத்தை நோக்கத்தை கருத்தில் கொண்டு தான் அங்கிருந்து நான் வந்தேன். வந்து இவர் 5 நிமிஷம் பேசுறேன், 5 நிமிஷம் என்னால் பேச முடியாது. ஏன்னா இதை முதல் முதலில் தீபம் அறக்கட்டளையில் முதல் கூட்டம் நடத்தி இதற்கான எதிர்ப்பை தெரிவித்தது நான், மகாதேவன், மூப்பா பாபு அவர்கள். முதல் முதலாக தீபம் அறக்கட்டளையில் வேளச்சேரியில் முதல் கூட்டத்தை நாங்கள் தான் நடத்தினோம். அது அவருக்கும் தெரியும். பல பேர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அவங்க குழு போராட்ட குழு ஒன்று போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை செய்யல. ஆமா சரின்னா அதான் உண்டு. ஆனால் இன்னைக்கு அவர் சொன்ன ரெண்டே ரெண்டு, ஒரு தலைமை சங்கம் ஒரு சங்கம் இருக்கு, வடலூர் தலைமை சங்கம்னு அது பல பேர் ஆரம்பித்த சங்கம் இருக்கு. அந்த சங்கம் அந்த தலைமை மாறி இன்னைக்கு வேற ஒரு தலைமையில் இருக்கு. அந்த தலைமை இன்றைய ஆளுகின்ற அரசுக்கு சாதகமாக அந்த சர்வதேச மையம் அந்த இடத்தில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முழு மூச்சாக இருக்கிற அது வினோத்ராக சொன்னது ஒரு சன்மார்க்க தளபதி இன்றைய முதல்வருடைய சொந்த மச்சான் அதுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். ஏன்னா எனக்கு அதை சொல்றது ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நானும் ஒரு முழு நேர அரசியல்வாதி.
அந்த ராஜமூர்த்தியை துணை கொண்டு சேகர்பாபை வைத்துக் கொண்டு அந்த இடத்தில் கட்டுமான பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த அமைப்பில் நான் மாநில துணை பொதுச்செயலாளர் இருந்தேன். அந்த மாநில துணை பொதுச்செயலாளர் பொறுப்பே இன்னைக்கு வேணாம் விட்டாங்க. ஏன்னா அந்த கருத்துக்கள் முரண்பாடு. ஏன்னா கருத்துக்கள் என்று இப்ப சன்மார்க்கத்தில் முதல்ல வேண்டுமா வேணான்றது ஒரு பக்கம். ஆனால் பெரும்பான்மையான சன்மார்க்க அன்பர்கள் அந்த பெருவெளியில் கட்டுமான பணிகள் வேணாம்னு சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சன்மார்க்க அன்பர்களை துணை கொண்டு அந்த வடலூர் தலைமை சங்கம் இயங்குவதை நாம் ஏற்றுக்கொள்ளாததான் அதிலிருந்து வெளியேறணும். இன்னைக்கு பார்த்தா ரெண்டு தான் இருக்கணும், வேணும் வேணாம், வேணும் வேணாம். இன்னைக்கு எத்தனை அமைப்புகள்? இது இப்ப அண்ணாமலை ஒரு அமைப்பு, அகில உலக சர்வதேச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் ஒரு அமைப்பு. அது எத்தனை பேர் அவர் போராட்டம் நாங்கள் பண்ணோம். கிட்டத்தட்ட 10 வகையான போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். அந்த வடலூர் பூமியில் கடலூர் நடத்திருக்கோம். எத்தனை பேர் வந்திருப்பாங்க? கிடையாது. அப்ப நம்ம கருத்து என்ன? ரெண்டு தான். வள்ளலார் தலைவராக ஏற்றுக்கொண்டு வள்ளலார் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நம் வள்ளலார் கருத்துக்கு முரணாக செயல்படக்கூடிய அன்பர்கள் யார் கூப்பிட்டாலும் போகணுன்றதான் நம்ம கருத்து. அந்த அடிப்படையில் தான் வரோம். அது யார் கூப்பிட்டா என்ன பிரச்சனை? யார் தலைமை தாங்கினா என்ன பிரச்சனை? அது ஏதாவது பிரச்சனை இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். கிடையாது. இன்னைக்கு 10 பேர் வந்தாங்கன்னா அடுத்த கூட்டம் போட்டா அந்த 10 பேர் வர்றது கிடையாது. அடுத்து 10 பேர் வர்றது கிடையாது. இந்த கூட்டம் போட்டால் அடுத்த கூட்டம் அது வர்றது கிடையாது. இதனாலதான் அந்த திட்டத்தை இன்னும் இந்த தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறது. அது இருங்க, அதுதான் சொல்றேன். அது நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெருவெளி காக்கணும்னா முழுமையான சன்மார்க்கங்கள் ஒரு 10,000 பேர் திரண்டு வடலூரில் போராட்டம் பண்ணுவோம். அது திரளுங்க, ஒரு தேதியை குறிப்பிடுங்க, அந்த தேதியை முடிவு பண்ணுங்க. அனைத்து சன்மார்க்க இது யார் தலைமை? நம்மளுக்கு தலைமை வள்ளல் பெருமான். இது அண்ணாமலை கூட்டம் என்ன, வினோத் ராகவேந்திரா கூட்டம் என்ன, சாது ஜானகிராமன் கூட்டம் என்ன, பல பேர் கூட்டம் என்ன? நம்மளுக்கு தலைமை வள்ளலார். வள்ளலார் அழைத்தால் வந்து அங்க கூடுங்க, நானும் சரி பெரியவர்கள் கூடுங்க. ஒரு 10,000 பேர் திரண்டால் அந்த சீட்டை இன்ன வரைக்கும் பிரிக்க முடியுமா? இந்த பூசத்துக்கு நாளைக்கு பூசம் ஒரு 50,000 பேர் வாங்க, அந்த சீட்டை பிரிச்சு கிடச்சிரும் முடியுமா? இதை நான் பல முறை இந்த கூட்டத்தில் சொல்லுவேன், எத்தனையோ கூட்டத்தில் பேசிட்டேன். அவர் சொல்றாரு கோர்ட் ஆர்டர் அது மூடி இருக்க பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இல்ல. அவரு இல்ல, நீங்க பாதுகாக்கப்பட்ட பகுதியை அதை பாதுகாக்க வச்சிருக்கீங்க. அதுல எவ்வளவு இல்லீகலான பிரச்சனை நடக்குதுன்னா எனக்கு தெரியும். என்ன அதுதாங்க சர்வதேச பெருமை. பி சைட்ல நடக்கிறது, பி சைட்ல நடந்துட்டு அது முடிய போதுங்க, திறக்க போறாங்க. அது முடிஞ்சு, ஆமா, அது பி சைட்ல கட்டடத்தை பி சைட்டில் கட்டடத்தை முடிவுற்ற நிலையிலிருந்து இப்ப திறக்க நிலையில் இருக்கிறது.
நான் என்ன சொல்றேன், அனைத்து சன்மார்க்க அன்பர்களும் அந்த ஞானசபை பெருவெளியில் கட்டுமான பணி வேண்டாம் என்று கூட அனைத்து சன்மார்க்கம் ஒன்று கொடுங்க. வள்ளலார் நான்கு ரோட்டில் ஒன்று கொடுங்க. ஒரு 50,000 பேர் கட்சிக்கு அப்பாற்பட்டு எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, வள்ளலார் கருத்துக்களுக்கு முரணான ஏற்றுக்கொண்ட அத்தனை அன்பர்களும் கூடுங்க. உடனடியாக தமிழக அரசு அதில் தலையிட்டு இந்த தேர்தல் சமயத்தில் இந்த ஆட்சி காலத்திலே அந்த திட்டம் ரத்து செய்யப்படும். அதுக்கான முயற்சி நம்ம கையில தான் இருக்கு, சன்மார்க்க கையில தான் இருக்கு. அரசியல் ரீதியா போகும்போது அவர் சொல்றாரு பாருங்க, வினோத் ராகவேந்திரா ஒரு அமைப்புல இருக்காரு, வினோத் ராகவேந்திரா ஒரு கட்சியில இருக்காங்க, நான் பேசுறேன் நான் ஒரு கட்சியில ஏடிஎம்கேல இருக்காங்களா, இன்னொருத்தர் பேசுனா அந்த கட்சியில இருக்காங்களா. அதெல்லாம் அரசியல் இல்லாம சன்மார்க்க அன்பர்கள் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒன்று கூடுங்க. இந்த பூசல அடுத்த பூசத்துக்கு ஆமா ஒன்று கூடுங்க. ஒன்று கூடினால் அதுக்கான விடை உடனே கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இப்ப மேட்டூர் புத்தூர்லேருந்து புலவர் வந்திருக்காரு, புலவர் நான் மேட்டூர் புத்தூர்லேருந்து வந்திருக்காரு. இப்போ நாங்கள் பார்வை அதனோட உண்மை நிலை அங்கே என்ன நடக்குது எங்களுக்கு தான் தெரியும். அதனால வந்து நான் வந்து ஏதோ வேற ஏதோ பெருமையா பேசுறதெல்லாம் கிடையாது. இது முழுமையான ஈடுபாட்டுடன் அந்த மக்களை ஒன்று திரட்டி அதுக்கான போராட்டத்தை வடிவமைத்து போராட்டம் பண்ணோம். அதில் வந்து அது அப்படியே நிற்கிது. மீண்டும் போராட்டம் பண்ணுவோம். சன்மார்க்க அன்பர்கள் எல்லோரும் சன்மார்க்கக்கூடிய ஒரு 50,000 பேர் வடலூர்ல சேருங்க, அதுக்கான முடிவு அன்னைக்கே எட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.